December ஐந்தாம் தேதி ஜெயலலிதா அவர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த அதுக்கப்புறத்துல இருந்து தான் தமிழ்நாட்டில் வந்து நிறைய அசாதாரண சூழ்நிலைகள் நிலவுச்சு. ஜல்லிக்கட்டு போராட்டம்னு ஒன்று நடந்துச்சு. ஒரு வாரம் நடந்த இந்த போராட்டம் ஒரு வரலாறாகவே மாறிடுச்சு. அதைத் தொடர்ந்து யார் தமிழகத்தோட சிஎம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா வாக்கெடுப்பின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இதுலயும் நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இன்னமும் அதுக்கான தீர்வு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி, அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அணியினரும் வந்து நிறைய போராட்டங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஜனாதிபதியை பார்க்கறது, ஆளுநரை பார்க்கறதுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல் சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கும்பொழுது யார் வேணாலும் அரசியலை பத்தி பேசலாம், அவங்களுக்கும் அவங்களுடைய உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரி RJ பாலாஜி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காரு. நடிகரான RJ பாலாஜி அவர்கள் ட்விட்டர்ல ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுல ஒரு விழால கலந்துக்கிட்ட அவர் வந்து தமிழகத்துடைய அரசியல் குறித்து ஒரு காமெடியான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசி ரெண்டு மூணு மாசத்துல நிறைய விஷயத்த பார்த்துட்டோம். இங்க வந்ததுனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் காமெடியா பேசுங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. இப்போ காமெடி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும்னா நியூஸ் சேனல்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ரெசார்ட்ல எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அதே எம்எல்ஏக்கள் வந்து அவங்கவுங்க தொகுதிக்கு போனா கூட மரியாதை கொடுத்து தான் கூப்பிட்டு போவாங்க போல இருக்கு. அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ வளர்மதி வராங்க அப்படின்னா கூட வளர்மதியே வருக, வளமான தமிழகம் தருக அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப காமெடியா பேசியிருக்காரு. அரசியல்ன்றது ஒரு ஆசை கிடையாதுங்க, அது ஒரு அழிவு அப்படின்னு சொல்லி சொன்ன நம்ம ஆர்ஜே பாலாஜி அவர்கள், நான் என்னமோ இளைஞர்களை அரசியலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி தூண்டுறதா நிறைய பேர் சொன்னாங்க. நான் யாரையும் அசிங்கம் பண்ணுங்கன்னு சொல்லி தூண்டினதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வெக்கம், மானம், சூடு, சொரணை, பயம், சாதாரண குடும்பத்தை சேர்ந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கவங்க யாருமே அரசியலுக்கு வரவே மாட்டாங்க. ஐயோ ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்துல அவங்கெல்லாம் அரசியலுக்கு வர்றதை ரொம்பவே தவிர்த்துட்டு இருக்கிறதா ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஊரே திட்டிட்டு இருக்குங்க, நாடே திட்டுது, அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க. ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் அப்படின்றது ஒண்ணு இல்லாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பதினோரு நிமிஷத்துக்கு மேல ஆர்ஜே பாலாஜி அவர்கள் அரசியலை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசியலை பத்தி யாருமே பேசாம இருந்தாங்க. ஆனா இப்போ சமூக வலைதளம் அப்படின்னு கூடிய சோசியல் மீடியால நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பகிர்றாங்க. இதன் மூலமா தமிழகத்தோட அரசியல் நிலவரம் மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் எல்லாமே நம்ம எல்லாரோட கைக்குள்ள வந்துருச்சு. இதனால தமிழக மக்கள் மட்டும் இல்லாம இந்திய மக்களை யாராலையும் ஏமாத்த முடியாது அப்படின்ற சூழ்நிலை உருவாயிடுச்சு. இனிமே அரசியல்வாதிகள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் மக்கள் என்ன மாதிரி வாக்களிக்க போறாங்க அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல நீங்க ஏதாவது குறைகளை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னா கீழே இருக்க கமெண்ட்ல கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் சினிமாவை பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபில்மி பீட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.